வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அதிபர் ஆசிரியர்கள் மீது கண்ணீர் புகை பிரயோகம், மூடப்பட்ட வீதி, கொழும்பில் பதற்றம். கோழி இறைச்சி முட்டை உண்பவர்களுக்கு சுகாதார அமைச்சு விடுத்துள்ள எச்சரிக்கை. பாரிய போராட்டங்களால் பலர் உயிரிழப்பு. கென்யாவில் உள்ள இலங்கையர்களுக்கு ஆபத்தா? வெளியான அறிவிப்பு. இலங்கையில் ஜூலை மாதம் முதல் விசேட பாதுகாப்பு நடவடிக்கை. எல்லை தாண்டி செல்லாதீர், தமிழக மீனவர்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் அதிகாரிகள் எச்சரிக்கை. மூன்று மணி நேரம் வெயிலில் போராடிய மாணவர்கள் சந்திக்காத வடமாகாண ஆளுநர், குவிக்கப்பட்ட போலீசார். இலங்கைக்கு சுற்றுலா வந்த வெளிநாட்டவருக்கு நேர்ந்த துயரம், நீரில் மூழ்கி இருவர் சாவு. புடவைக்கடை மீது பெட்ரோல் குண்டு வீச்சு, தப்பியோடிய விசமிகள், யாழில் பரபரப்பு.
இலங்கை ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கங்களினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தில் போலீசாரினால் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பதற்ற நிலையானது தொடர்வதாகவும் தெரிய வருகிறது.
அத்தோடு போராட்டம் காரணமாக லோட்டஸ் வீதி தற்காலிகமாக மூடப்பட்டதுடன் கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்பாக உள்ள வீதியும் தடைப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை இன்று நடைபெறுகிற போராட்டத்தில் ஈடுபட்ட பலருக்கு எதிராக கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதன்படி ஜோசப் ஸ்டாலின், மஹிந்த ஜெயசிங்க, அமில சந்தருவன், வாஸ் குணவர்தன, உலப்பனே சுமங்கல தேரர், மயூர சேனாநாயக்க, ஜல்வல பன்னசேகர தேரர், புஞ்சிஹெட்டி மொஹான் பராக்கிரம வீரசிங்க உள்ளிட்ட உறுப்பினர்களுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட செரமிக் சந்தியிலிருந்து என் எஸ் ஏ சுற்றுவட்டம் வரையான வீதியையும் என் எஸ் ஏ சுற்றுவட்டத்திலிருந்து சாரணர் மாவத்தை வரையான கல்லுப்பாற வரையான வீதியையும் நிதியமைச்சு, ஜனாதிபதி செயலகம், மத்திய வங்கி, ஜனாதிபதி மாளிகை வீதிகளை தடை செய்ய வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் போராட்டத்தை கட்டுப்படுத்தும் முகமாக போலீசார் மற்றும் கலகத்தடுப்பு பிரிவினர் சம்பவ இடத்தில் குவிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக இன்று காலை பாடசாலைக்கு சென்ற பெரும்பாலான மாணவர்கள் வீடுகளுக்கு திரும்பிச் சென்றுள்ளதுடன் கல்வி நடவடிக்கைகளும் முற்றாக முடங்கியுள்ளது. வேதன நிலுவையை வழங்க கோரியும் அதிபர் ஆசிரியர் சேவையில் தீர்க்கப்படாத பல பிரச்சினைகள் காணப்படுவதாகவும் தெரிவித்து நாடளாவிய ரீதியில் ஆசிரியர்கள், அதிபர்கள் மற்றும் ஆசிரிய ஆலோசகர்கள் இன்றைய தினம் சுகவீன விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கோழியிறைச்சி மற்றும் முட்டைகளை நன்கு வேக வைத்து சமைக்கப்படுவதை உறுதி செய்து கொள்ளுமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
இதேவேளை பச்சையாகவோ அல்லது நன்கு வேக வைக்கப்படாத கோழி இறைச்சியால் செய்யப்பட்ட உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவில் பரவி வரும் பறவை காய்ச்சல் தொடர்பாக சுகாதார அமைச்சின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டதை அடுத்து சுகாதார அமைச்சின் சுகாதார மேம்பாட்டு பணியகம் இந்த விழிப்புணர்வு அறிவுறுத்தலை விடுத்துள்ளது. தற்போது மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் நுண்ணுயிர் பிரிவானது எச் ஃபைவ் மற்றும் எச் செவன் மாறுதல்கள் மற்றும் எச் நைன் இன்ஃபுளுவன்சா மாறுதல்கள் போன்றவற்றையும் கண்டறிய தேவையான பி சி ஆர் பரிசோதனை வசதிகளை நிறுவியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பறவைகள் மத்தியில் பரவும் பறவை காய்ச்சல் சில சமயங்களில் மனிதர்களையும் தாக்கும் என்பதால் பறவைகளையோ அல்லது அவற்றின் எச்சங்களையோ தொடக்கூடாது என்றும் கோழி பண்ணைகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறும் சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேலும் நோய்வாய்ப்பட்ட அல்லது இறந்த பறவைகள் தங்கள் பகுதிகளில் காணப்பட்டால் உடனடியாக உள்ளூர் சுகாதார அதிகாரிகளுக்கு தெரிவிக்குமாறும் சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
கென்யாவில் வசிக்கும் அனைத்து இளைஞர்களும் பாதுகாப்பாக உள்ளதுடன் நைரோபியில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகராலயம் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது.
ஆயிரக்கணக்கான எதிர்ப்பாளர்கள் நேற்று கென்யாவின் நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்து வரி விதிப்புகளுக்கு தமது எதிர்ப்பை வெளியிட்டனர். இதன்போது கட்டடத்தின் ஒரு பகுதியை அவர்கள் எரியூட்டியதாகவும் இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தப்பியோடியதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. குறைந்தது ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதுடன் பெருமளவானோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கென்யாவில் உள்ள இலங்கையர்கள் பாதுகாப்பாக உள்ளனர் என்பதையும் எந்த ஒரு ஆபத்தான சூழ்நிலையும் இல்லை என்றும் இலங்கை உயர்ஸ்தானிகர் கனகநாதன் தெரிவித்துள்ளார்.
பாதாள உலக குழுக்களின் துப்பாக்கிகளை கைப்பற்றும் நோக்கில் எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் இரண்டு மாத கால விசேட நடவடிக்கையை ஆரம்பிக்குமாறு போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் விடுத்துள்ள பணிப்புரையின் பிரகாரம் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் பாதாள உலகத்தை ஒடுக்குவதற்கு ஆயுதப்படைகளின் துப்பாக்கிகள் பாரிய தடையாக இருப்பதாக போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் போலீசாரின் உதவியுடன் இந்த விசேட நடவடிக்கை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக போலீஸ் மா அதிபர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் நாட்டில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நீதி நடவடிக்கையை தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கடந்த ஒரு வாரத்தில் முப்பதிற்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் அடுத்தடுத்து இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு வருவதன் எதிரொலியாக ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் சர்வதேச கடல் எல்லையை தாண்டி செல்ல வேண்டாம் எனவும் உயிர்காக்கும் உபகரணங்களை கையில் வைத்துக் கொள்ளுமாறு ராமேஸ்வரம் மீன்வளத்துறை அதிகாரிகள் ஒலிபெருக்கி மூலமாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திலிருந்து கடந்த சனிக்கிழமை மீன்பிடிக்க சென்ற மூன்று விசைப்படகுகளையும் அதிலிருந்து இருபத்தி இரண்டு மீனவர்களையும் எல்லை தாண்டி கடற்றொழிலில் ஈடுபட்டதாக தெரிவித்து இலங்கை கடற்படையினர் கைது செய்து யாழ்ப்பாணம் சிறையில் அடைத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து நேற்று பத்து நாகை மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்து யாழ்ப்பாணம் சிறையில் அடைத்துள்ளனர். இந்நிலையில் தமிழக மீனவர்களை தொடர்ந்து இலங்கை கடற்படை கைது செய்து வருவதால் மீனவர்களிடையே அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து மீன்பிடிக்க சென்ற இருபத்தி இரண்டு ராமேஸ்வரம் மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைபிடித்ததை கண்டித்து ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இன்று வேலை நிறுத்த போராட்டம் முடிந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு ராமேஸ்வரம் மீன்வளத்துறை உதவி இயக்குனர் அப்துல் காதர் ஜெய்லானி உத்தரவின் பேரில் மீன்வளத்துறை அதிகாரிகள் ஒலிபெருக்கி வாயிலாக இந்திய இலங்கை சர்வதேச கடல் எல்லையை தாண்டி இலங்கை கடற்பரப்பிற்குள் மீன்பிடிக்க செல்லக்கூடாது, உயிர்காக்கும் உபகரணங்களை வைத்திருக்க வேண்டும், மீனவர் அடையாள அட்டை மற்றும் மீன்பிடி படகின் உரிய ஆவணங்களை வைத்துக் கொள்ளுமாறு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
மீனவர்களுக்கு ஓர் அறிவிப்பு. ராமேஸ்வரம் துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் இந்திய எல்லையை தாண்டி மீன்பிடிக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம். மீனவர்களின் உயிர்காக்கும் கவசமான லைஃப் ஜாக்கெட், லைஃப் போயா ஆகியவற்றை கட்டாயம் எடுத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்திய இலங்கை நல்லுறவை சீர்குலைக்கும் விதமாக கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை செயற்படுவதாக தமிழ்நாடு சிவசேனா அமைப்பின் மாநில செயல் தலைவர் க சசிகுமார் குற்றம் சுமத்தியுள்ளார்.
இலங்கையிலிருந்து தமிழகத்திற்கான கப்பல் விமான போக்குவரத்துகளை விரிவுபடுத்த இந்திய அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுத்து வருவதாக க சசிகுமார் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே பாலம் அமைக்கப்பட்டால் இலங்கையின் இறையாண்மைக்கு பங்கம் ஏற்படும் என கர்தினால் மெல்கம் தெரிவித்த நிலையில் குறித்த கருத்தை வன்மையாக கண்டிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வளமான வலிமையான நாடாக இலங்கையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் பல்வேறு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளதாக க சசிகுமார் மேலும் தெரிவித்தார். இந்திய அரசாங்கம் பல கோடி நிதியை இலங்கை அரசாங்கத்திற்கு ஒதுக்கியுள்ளதாக தமிழ்நாடு சிவசேனா அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை இந்திய அரசாங்கத்தினால் இலங்கையில் பத்தாயிரம் பேருக்கு வீடு கட்டிக் கொடுக்கும் திட்டம் மற்றும் பல்வேறு திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் இந்திய இலங்கை நல்லுறவை சீர்குலைக்கும் விதமாக இலங்கையின் கத்தோலிக்க ஆயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை செயல்படுவதாக தமிழ்நாடு சிவசேனா அமைப்பு கண்டனம் வெளியிட்டுள்ளது.
பாடசாலைகளுக்கு செல்லும் பிரதான வீதியை புனரமைத்து தருமாறு கோரி யாழில் உள்ள வடமாகாண ஆளுநர் செயலகம் முன்பாக தென்மராட்சி பிரதேச பாடசாலை மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
குறித்த போராட்டம் இன்று காலை முதல் இடம்பெற்று வருகிறது. குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்ட மாணவர்கள் தமது பாடசாலைகளுக்கு செல்லும் வீதி ஐம்பது வருடமாக புனரமைக்கப்படவில்லை எனவும் இதன் காரணமாக மழை காலங்களில் பாடசாலைக்கு செல்வதில் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் தெரிவித்தனர். குறித்த வீதி புனரமைப்பு தொடர்பில் ஏற்கனவே வடமாகாண ஆளுநருக்கு தெரியப்படுத்தியிருந்த நிலையில் அவர் அதற்கு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்து இரண்டு மாதங்கள் கடந்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் குற்றம் சாட்டினர். அதேவேளை இன்றைய தினம் ஆளுநரை நாங்கள் சந்திக்க வந்ததாகவும் அவர் தம்மை சந்திக்காமல் மூன்று மணித்தியாலங்களுக்கு மேலாக பாடசாலை மாணவர்கள் வெயிலில் நிற்பது தெரிந்தும் அவர் குளிரூட்டப்பட்ட அறையில் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் போராட்டத்தில் கலந்து கொண்ட மாணவர்கள் வடக்கு ஆளுநரே வெளியில் வா, வீதி இல்லாத பாதைக்கு ஏன் வரிப்பணம் என கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கைக்கு சுற்றுலா வந்த நிலையில் உணவடுன கடற்கரையில் நீராடச் சென்ற வெளிநாட்டு பிரஜை ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்.
அறுபத்தி ஒரு வயதான மலேசிய நாட்டை சேர்ந்த ஒருவரே உயிரிழந்தவர் ஆவார். இந்த வெளிநாட்டவர் நேற்று மாலை நீராட சென்ற வேளை நீரோட்டத்தில் சிக்கியுள்ளதாக கபராதுவ காவல்துறையினர் தெரிவித்தனர். பிரதேசவாசிகளின் தலையீட்டினால் மீட்கப்பட்டு காலி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதேவேளை வெலிகந்து காவல்துறை பிரிவுக்கு உட்பட்டு அசேலபுர பிரதேசத்தில் உள்ள கால்வாயில் குளிப்பதற்காக சென்ற பெண் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் நேற்றிரவு நீராட சென்ற போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிடுகின்றனர். வெலிகந்து அசேலபுர பிரதேசத்தில் வசிக்கும் ஐம்பத்தி ஆறு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
இளைஞர் சேவை மன்றத்தின் கதிர்காமம் ஜாத்திரையின் இரண்டாம் நாள் பயணம் இன்று காலை கிளிநொச்சியில் ஆரம்பமானது.
தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தால் வருடாந்தம் நடத்தப்படும் ஆன்மீக பாத ஜாத்திரை நேற்றைய தினம் காலை ஒன்பது மணியளவில் தொண்டைமானாறு செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்திலிருந்து ஆரம்பமாகியது. செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்தில் விசேட பூஜைகள் இடம்பெற்று ஜாத்திரை செல்கின்ற நான்கு இளைஞர்களும் ஆசிகள் வழங்கப்பட்டு வேல் கையளிக்கப்பட்டு ஜாத்திரை ஆரம்பிக்கப்பட்டது. இரண்டாம் நாளான இன்று கிளிநொச்சி கரடிப்போக்கு சந்தையில் வரவேற்கப்பட்ட பாத ஜாத்திரைகளுடன் கிளிநொச்சியை சேர்ந்த நான்கு இளைஞர்கள் பிள்ளையார் ஆலயத்தை வந்தடைந்தனர். அங்கு விசேட பூஜையும் இடம்பெற்றதைத் தொடர்ந்து பாத யாத்திரை பொதிகளும் பொருத்தமான ஆடைகளும் பயண செலவு தொகைகளும் வழங்கி வைக்கப்பட்டது. வடக்கு கிழக்கில் ஒவ்வொரு மாவட்டத்தில் நால்வர் குறித்த நடைப்பயணத்தில் இணையவுள்ளதுடன் நல்லிணக்க வெளிப்பாடாக ஐம்பது சிங்கள இளைஞர்களும் இந்த யாத்திரையில் இணையவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கல்கிரியாகம திக்வண்டாகம பகுதியில் மின்சாரம் தாக்கி பாடசாலை மாணவர் ஒருவர் நேற்று பிற்பகல் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
சேனவிரத்ன முடிய செலவை சேர்ந்து பசிது காஞ்சன பண்டார என்று பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவனை மின்சாரம் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த மாணவனின் சடலம் தம்புள்ளை வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் பிரேத பரிசோதனை இன்று இடம்பெறவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கல்கிரியாகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சங்கத்தானை பகுதியில் நாற்பத்தி இரண்டு பவுன் தங்க நகைகள் தவறுதலாக குப்பையோடு குப்பையாக போடப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
சம்பவம் தொடர்பாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, போத்தல் ஒன்றினுள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த நாற்பத்தி இரண்டு பவுன் தங்க நகைகள் தவறுதலாக குப்பையோடு குப்பையாக கழிவு வைக்கப்படும் இடத்தில் வைக்கப்பட்டு பின்னர் அது கழிவகற்றும் வாகனம் ஊடாக சாவச்சேரியில் உள்ள குப்பை மேட்டினை வந்தடைந்துள்ளது. இந்த நிலையில் தமது நகைகள் தவறுதலாக குப்பையோடு போடப்பட்டதனை உணர்ந்த உரிமையாளர்கள் இது தொடர்பாக சாவச்சேரி போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இது தொடர்பாக சாவச்சேரி போலீசார் சம்பந்தப்பட்ட தரப்பினரை அழைத்து விசாரணை நடத்திய போதிலும் இதுவரை காணாமல் போன நகைகள் தொடர்பாக எந்தவிதமான தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை என போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னராகவும் சாவச்சேரியில் இதுபோன்றதொரு சம்பவம் நடந்த நிலையில் சாவச்சேரி நகர சபையின் ஊழியர்கள் தேடுதல் நடத்தி தவறுதலாக குப்பை மேட்டை வந்தடைந்து பதினெட்டு பவுன் நகைகளை மீட்டு உரிமையாளர்களிடம் கையளித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் பதினைந்து வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் பதினேழு வயதான சிறுவன் ஒருவன் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நெல்லியடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கும் பதினைந்து வயதான சிறுமியை பதினேழு வயதான சிறுவன் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் இக்கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுமி பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சிறுவனை கைது செய்த போலீசார் அவரை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்திய வேளை அவரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் உள்ள புடவைக்கடை ஒன்றின் மீது இனம் தெரியாத நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் மோட்டார் சைக்கிளில் வந்த நபர்கள் புடவை கடைக்கு பின்புறமாக வந்து பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு தப்பி சென்றுள்ளனர். அதனை அவதானித்த கடை ஊழியர்கள் அப்பகுதியில் நின்றவர்கள் பெட்ரோல் குண்டு வீசியவர்களை துரத்தி சென்ற போதிலும் அவர்கள் தப்பி ஓடியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கடை உரிமையாளரால் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
அனுராதபுரம் தம்புத்தேகம பஸ் தரிப்பிடத்திற்கு அருகில் போலி நாணயத்தாள்களுடன் சிறுவர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தம்புத்தேகம போலீசார் தெரிவித்துள்ளனர்.
போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். நொச்சியாகம பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய சிறுவனை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து ஐநூறு ரூபாய் போலி நாணயத்தாள்கள் ஆறு கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரின் வீட்டிலிருந்து போலி நாணயத்தாள்கள் அச்சிடுவதற்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்புத்தேகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.